குலசேகரம் அருகே குளத்தில் மூழ்கி தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகேயுள்ள சித்திரங்கோடு காயல்கரை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாங்கம், வயது முப்பத்திரண்டு, கூலித் தொழிலாளி. நேற்று முன்தினம் மாலையில் ராஜாங்கம் பொன்மனை பகுதியில் ஒரு தோட்டத்தில் தேங்காய் பறிப்பதற்காக சென்றுள்ளார். அங்கு அவர் தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறித்துவிட்டு மரத்திலிருந்து கீழே இறங்கியுள்ளார். அப்போது சில தேங்காய்கள் அருகில் புதர்மண்டி கிடந்த குளத்துக்குள் விழுந்துள்ளன. இதனையடுத்து அவர் குளத்துக்குள் இறங்கி தண்ணீரில் நீந்திச் சென்று அந்த தேங்காய்களை எடுத்து வரும்போது, எதிர்பாராத விதமாக அவர் குளத்தில் மூழ்கியுள்ளார். இதுகுறித்து உடனடியாக குலசேகரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் குளத்துக்குள் மூழ்கிய ராஜாங்கத்தை பிணமாக மீட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடம் வந்த குலசேகரம் போலீசார் ராஜாங்கம் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.